ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலே சேமியா வச்சு சூப்பராக ஒரு dessert தாங்க பண்ண போகிறோம். இந்த dessert செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரிச்சாக இருக்கும். தேவையான பொருட்கள் 20 பாதாம், 20 முந்திரி. இதை ஈரமில்லாத ஜாரில் போட்டு நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றாமல் இந்த அளவுக்கு நல்லா திரித்து எடுத்துக்கோங்க. இப்போ திரிச்சதில் பாதி அளவுக்கு மட்டும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த டிஷ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரிச்சாக இருக்குங்க. இது arabic dessert, இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஏற்கனவே பேலன்ஸ் உள்ள அந்த மிக்சி ஜாரில் ஒரு 1/4 கப் அளவுக்கு சீனி போட்டு இதையும் நல்லா பவுடர் கலக்காக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்மளுக்கு அந்த பாதாம், முந்திரி, சீனி எல்லாம் நல்லா சுற்றி பவுடர் ஆக்கியாச்சு. இதையும் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்குவோம். சேமியா, ரோஸ்டட் சேமியா இல்லை நார்மல் சேமியா எது வேணாலும் இருக்கட்டும், 200 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த சேமியாவை நம்ம வந்து இப்போ நல்லா கையில் வந்து ஒரு 5 நிமிஷம் இப்படி நல்லா நொறுக்கி விட்டுக்கோங்க. அது வந்து கொஞ்சம் பெருசாக உள்ள அந்த சேமியா நொறுங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா நொறுக்கி விட்டுக்கோங்க கையால். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் 50 ml அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய் கொஞ்சம் சூடானோன்னே நம்ம ஏற்கனவே நொறுக்கி வச்சுருக்கோம்ல அந்த சேமியா, இதை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ப்ரௌன் கலருக்கு மாறி வருங்க. அந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் எடுக்கும். பார்த்திங்கன்னா சேமியா வந்து ஓரளவுக்கு நமக்கு ப்ரௌனாக வர ஆரம்பிச்சிடும். இந்த அளவுக்கு ப்ரௌனாக வந்தால் போதும். இப்போ நம்ம ஏற்கனவே இதை அரைச்சி வச்சுருக்கோம்ல, சுகர் போட்டு அந்த முந்திரி பாதாம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் இதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா இதையெல்லாம் அந்த சேமியாவோட மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த கட்டியும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ வந்து இதை நம்ம ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி வச்சிடலாம். இது சும்மாவே நீங்கள் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இது மாதிரி சாப்பிட்றப்ப. இப்போ இந்த பிளேட்டில் நம்ம இந்த சேமியாவை இது பண்ணதை அப்படியே நல்லா ஒரு தடவை பராத்தி விட்டு ஒரு பாதியாக பிரித்து எடுத்துக்கோங்க. இது மாதிரி பாதியாக பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன பவுலில் வந்து சர்வ் பண்ண போகிறீங்களோ அந்த பவுலில் இல்லை அந்த பாத்திரம் எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பாதியாக பிரித்து வச்சதை அதில் ஒரு பங்கு நம்ம என்ன பண்ணலாம்னா இதில் வந்து இந்த பவுலில் வந்து போட்டுடலாம்.
போட்டு இதை வந்து நல்லா இந்த கரண்டியை வச்சு இப்படி வந்து சமப்படுத்திக்கோங்க. இது வந்து நல்லா ஒரு சின்னதாக ஒரு கிண்ணோ இல்லை ஏதாச்சும் ஒரு மூடி வச்சு இது மாதிரி நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா அந்த சேமியா வந்து கீழே செட் ஆகணும். அதனால தான் இப்படி நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்மளுக்கு நல்லா அமுக்கி விட்டாச்சு. இது தனியாக இருக்கட்டும். இப்போ கஸ்டர்ட் செய்வோம். இதுக்கு வந்து 1/4 கப் அளவுக்கு பால், காய்ச்சி ஆற வச்சுருக்க பால், இதோட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர். நான் வெண்ணிலா ஃப்ளேவர் கஸ்டர்ட் எடுத்திருக்கேன். வெண்ணிலா ஃப்ளேவரே இதுக்கு நல்லாயிருக்கும். இந்த கஸ்டர்ட் பவுடரை வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிட்டாச்சு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் 1 கப் அளவுக்கு பால் ஊற்றிக்கிட்டேன். இது 1 கப் பால் பார்த்திங்கன்னா ஒரு 250 ml இருக்கும் கட்டியான பால். இது கொஞ்சம் பொங்கி வரட்டும். பொங்கி வந்தோடனே ஒரு 1/4 கப் அளவுக்கு சீனி போட்டுக்கலாம். போட்டு இந்த ஜீனியும் இந்த பாலோட நல்லா கரையட்டும். நல்லா இது கரைஞ்சோன்னே நெக்ஸ்ட் வந்து நம்ம ஏற்கனவே இந்த பாதாம் முந்திரி பருப்பு திரித்து தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஊற்றுதான் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, இதோட நம்ம ஏற்கனவே வச்சுருக்க அந்த கஸ்டர்ட் மில்க் அதையும் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அப்படி கிளறி விட்டுக்கோங்க. இது நல்லா ஹையில் ஒரு கொதி வந்தோன்னே மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு கட்டியான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். கஸ்டர்ட் போட்டுருக்கனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் க்ரீமியாக சீக்கிரமே ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடும். ஒரு ஃப்ளேமில் வச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு க்ரீமி டெக்ஸ்சருக்கு உங்களுக்கு வந்துடும். வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சூடாக நம்ம ஏற்கனவே சேமியா ஒரு பவுலில் போட்டிருக்கோம்ல, அதுக்கு மேலேயே இந்த கஸ்டர்ட் க்ரீமை அப்படியே மேலாப்பில் ஊட்டி விடுங்க. அப்படியே அழகாக ஊட்டி விடுங்க. ஃபுல்லாக நம்ம கஸ்டர்ட் எல்லாம் ஊட்டியாச்சு. இப்போ ஏற்கனவே ஒரு ஹாஃப் பாதி சேமியா இருக்குல்ல, அதை மேலாப்பில் அந்த கஸ்டர்டுக்கு மேலாப்பில் தூவி விட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிடுங்க. கவர் பண்ணி இதை நீங்கள் வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க வேணாம். லைட்டாக கையால் லைட்டாக அமுக்கி விட்டால் போதும். ஏற்கனவே நான் அந்த முந்திரி, பாதாம், பிஸ்தா இதெல்லாம் வந்து லைட்டாக ஒன்று ரெண்டுமா உடச்சி வச்சுருக்கேன். அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எது மாதிரி பீசஸ் தேவையோ அது மாதிரி அழகாக கட் பண்ணி மேலே போட்டுக்கலாம். இதோட நான் வந்து உலர்ந்த திராட்சை அதுவும் சேர்த்துக்கிறேன்.
இது வந்து நீங்கள் என்ன வேணாலும் போட்டுக்கலாங்க. உங்களுக்கு பிடிச்ச ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு நம்ம இதை ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் வரைக்கும் வச்சிடணும்.
நான் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 4 மணி நேரம் வச்சுட்டு அதை எடுத்து காமிக்கிறேன். அப்போ தான் நம்ம நல்லா செட்டாக இருக்குங்க.
வச்சு தான் சர்வ் பண்ணணும்.
இப்போ அதை வந்து கட் பண்ணி காமிக்கிறேன்.
அப்போ தான் இது ஃபுல்லாக நல்லா செட் ஆகும்.
இது தனித்தனியாக நம்ம பீஸ் பீஸாலாம் கட் பண்ண முடியாங்க.
சாப்பிடவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு 5 மணி நேரம் கழித்து எடுத்து காமிக்கிறேன்.
இது மாதிரி நீங்கள் வந்து தனித்தனியாக ஒரு ஆளுக்குன்னா தனியாக நீங்கள் ஒரு பவுலில் இதே மாதிரி செட் பண்ணி வச்சுக்கலாம்.
இது வந்து உங்களுக்கு வந்து இந்த அல்வா துண்டு மாதிரிலாம் பீஸ் பீஸாக வராதுங்க.
ஃப்ரீசரில் வச்சு கொடுக்கலாம். இது மாதிரி தாங்க நீங்கள் இது மாதிரி தனியாக தாங்க பீஸ் போட்டு இப்படி வைக்க முடியும்.
நீங்கள் இப்படி கட் பண்ணி தான் நீங்கள் ஒரு ஆளுக்கு வந்து சர்வ் பண்ணணும்.
உங்களுக்கு வந்து இது பீஸ்லாம் வந்து தனியாக போடலாம் முடியாது.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மேலே க்ரன்ச்சியாகவும் உள்ள க்ரீமியாகவும் இருக்கும்.
இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா செம்ம க்ரன்ச்சியாக க்ரீமியாக இருக்கும்.
இல்லை ஐஸ்கிரீம் மாதிரியே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
கண்டிப்பாக நீங்களும் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்படியே நம்ம சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க.
Thank you for வாட்சிங்.
Thank you for வாட்சிங்.